காலை மன்னா தேவனோடு இருக்க ஏற்படுத்தப்பட்டவர்கள் தேவனாகிய கர்த்தர் மனுஷனை எடுத்து ஏதேன் தோட்டத்தில் வைத்தார் ஆதி ஆகமம் ரெண்டு பதினைந்து தேவனாகிய கர்த்தர் மனுஷனை எடுத்தார் தேவன் எண்ணிலடங்காத சிருஷ்டிகளை வானத்திலும் பூமியிலும் சிருஷித்த போதிலும் அவர் தமது மகனான தமது மிகுந்த பாசத்தை செலுத்தக்கூடிய ஏதுவாகவும் இருக்கும்படி மனிதனை மாத்திரமே தமக்காக எடுத்தார் அவனை ஏதேன் தோட்டத்தில் வைத்தார் வைத்தார் என்ற வார்த்தை இழைப்பாறுதல் என்றும் பொருள்படும் ஏதேன் தோட்டமே மனிதன் இழைப்பாறுவதற்கு ஏற்ற மிக சிறந்த இடமாயிருந்தது ஏதேன் என்றால் மகிழ்ச்சி என்று பொருள் மெய்யான தே ஏதேன் தோட்டமாகிய தேவனுடைய சபையானது கிருபையால் இரட்சிக்கப்பட்டிருக்கும் ஒரு பாவிக்கு இழைப்பார்தலும் புத்துணர்வும் அளிக்கும் இடமாயிருக்கிறது இழைப்பார்தல் என்பது தோம்பலாக செயலற்றி இருப்பது என்று பொருள்படாது ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும் காக்கவும் தேவன் மனிதனை அங்கு வைத்தார் மனிதனை தோட்டத்துக்குள் அல்லது தமது சேவைக்குள் வைக்கும் முன் தேவனாகிய கர்த்தரவனை எடுத்தார் அதே முறைமையையே தேவன் இப்போதும் கையாளுகிறார் அவர் தமது ஊழியத்திற்காக நம்மை அழைக்கும் முன் நாம் அவரோடு இருக்கிறதற்காக அவர் நம்மை தமக்கென்று எடுத்து கொள்கிறார் அவர் பனிரண்டு பேரை தெரிந்து கொண்டு அவர்கள் தம்மோடு கூட இருக்கவும் பிரசங்கம் பண்ணவும் தாம் அவர்களை அனுப்பவும் ஏற்படுத்தினார் மார்க்கு மூன்று பதினான்கு பதினைந்து நாம் அவரோடு ஜீவிக்க கற்றுக்கொண்ட பின்னர் அவரால் நம்மை எங்கும் அனுப்பக்கூடும் அப்போது அநேகருக்கு நேரிட்டுள்ள அபாயம் யாதெனில் அவர்கள் அவரோடு ஜீவிப்பதை நாடுவதில்லை அவர் இல்லாமலேயே பிரசங்கிக்கவும் போதிக்கவும் நாடுகின்றனர் அவர் ஊழியம் செய்யும்படி நம்மை முதலாவது நாம் அவரோடு இருக்க கற்றுக்கொள்வோமாக அன்பான தேவ பிள்ளையே தேவனுடைய தோட்டத்தை நாம் பாதுகாக்க முற்படும் முன் நம்மை நாமே பாதுகாத்து கொள்ளக்கூடியவர்களாயிருக்க வேண்டும் தேவனுடைய அன்பில் உங்களை காத்து கொள்ளுங்கள் அப்பொழுது தேவ அன்பு உங்களுக்கு உங்களை காத்து கொள்ளும் தேவ சமூகத்தில் உங்களை காத்து கொள்ளுங்கள் அப்பொழுது தேவ சமூகம் உங்களை காத்து கொள்ளும் ஆமேன்